திமுக ஆட்சி என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பொம்மை முதலமைச்சரை நம்ம தமிழகத்தில் முதல் முறையாக பார்த்துருக்கோம். சத்துணவு போடணும்னு அவர் சொன்னார், அது மதிய உணவு போடணும்னு அவர் சொன்னார். ஆனால் மதிய உணவு போடுறதுக்கு நம்மகிட்ட பணம் இல்லைன்னு அதிகாரிகள் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, நான் மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து தாரேன்ப்பா, நீங்கள் வந்து நடத்துங்க அப்படின்னு சொன்னார். அதை அவர் செய்தார். அப்போ கை நாட்டு போட்டிருக்காங்கன்னா அவன் படிப்பறிவு இல்லாதவன், அவன் குழந்தை வரட்டும் MBBS doctor, அவர் நாட்டுக்கு நல்லதை தான் பண்ணும். இது அவர் அந்த இடத்துல எப்போ ஃபோனை போடுப்பான்னு இருப்பார், மோடிக்கு போடுப்பா போனேன்னு சொல்லியிருப்பார். நேராக ஸ்ட்ரைட்டாக அடிச்சு என் மக்கள். இவர் வந்து அங்கே நிதிஷ்குமார் ஹிந்தியில் பேசுகிறாரு, பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஆர் பாலு வந்து இவர்கிட்ட எடுத்து சொல்கிறாரு, ஹிந்தியில் பேசுகிறாரு, நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுவோம். அதே mk stalin பேரில் 15 நாளைக்கு பிறகு 5000 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள கோவில் நிலங்கள் எல்லாம் மீட்டோம்னு சொல்கிறாரு. இவருக்கு இதில் என்ன யோசித்தாருன்னு சொல்லுங்க.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திமுக ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது?
திமுக ஆட்சி என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பொம்மை முதலமைச்சரை நம்ம தமிழகத்தில் முதல் முறையாக பார்த்துருக்கோம். கரெக்டாக சொன்னால் அதுவும் சரியாக இருக்கும். ஒரு பொம்மை முதலமைச்சர். இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சரி போவோமே, காமராஜர் காலத்துலேருந்தே போவோமே, காமராஜர் முதலமைச்சர், இல்லைன்னா அதுக்கு பின்னாடி பக்தவச்சலம் அவங்க முதலமைச்சர், இல்லைன்னா காமராஜருக்கு முன்னாடி ராஜாஜி முதலமைச்சர், இப்படியெல்லாம் இருந்தாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு இப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்கும் சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு அறிவு இருந்துச்சு. அந்த சிந்திச்சாங்க, நல்லதோ கெட்டதோ சிந்திச்சாங்க. அவங்க எல்லாம் நல்லதை மட்டுமே சிந்திச்சாங்க, நல்லதை மட்டுமே செய்தாங்க. 67 அண்ணாதுரை முதலமைச்சர் ஆனார். அவரும் சிந்திச்சார். அவருக்கும் அந்த சிந்திக்கக்கூடிய எது இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அடிப்படையில் நீங்கள் யார் வேணாலும் ஆலோசனை சொல்லுவாங்க, அதிகாரிகள் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது முதலமைச்சர். அவர் தான் வந்து இதை செய்யணும், செய்யக்கூடாது, இதை அவர் தான் சொல்லணும் அப்படின்னா அவருக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய திறன் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கு பிறகு அண்ணாதுரைக்கு பிறகு கருணாநிதி வந்தார், அவருக்கும் அது உண்டு, அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. அவர் செய்கிறதெல்லாம் வேண்டாத வேலையாக இருந்தாலும், செய்கிறதெல்லாம் ஊழலாகவே இருந்தாலும், நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்க மாட்டார். அவருன்னு அதை பார்த்துட்டு அதை ஏற்றுக்கன்னா ஏற்றுக்குவார், ரிஜெக்ட் பண்ணால் பண்ணிடுவார். இது வந்து எல்லாருமே அவரை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லுவாங்க. திமுக காரங்களுக்கு இது நல்லா தெரியும். அதுக்கு பிறகு யார்? அண்ணா இவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் முதலமைச்சர். அவருக்கும் அந்த தன்மை இருந்துச்சு. அவரை ஒன்றும் ஈஸியெல்லாம் வந்து ஒரு இதை மடக்க முடியாது. கல்வியில் வேணால் கம்மியாக இருக்கலாம், ஆனால் அவருக்கு அந்த இதெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. என்ன சொன்னாலும் சரி, அதை வந்து வேணும் வேண்டாங்கிற முடிவை அவங்க கரெக்டாக எடுத்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு காமராஜர் அவர்களை மறுபடியும் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது வந்து கல்வி நிறுவனங்களை நடத்துக்கு நிதி இல்லை, அதனால் மூடணும்னு சொன்னார். ஆனால் அது கல்வி அதிகமாக திறந்தார். சத்துணவு போடணும்னு அவர் சொன்னார், அது மதிய உணவு போடணும்னு அவர் சொன்னார். ஆனால் மதிய உணவு போடுறதுக்கு நம்மகிட்ட பணம் இல்லைன்னு அதிகாரிகள் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, நான் மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து தரேன்ப்பா, நீங்கள் வந்து நடத்துங்க அப்படின்னு சொன்னார். அதை அவர் செய்தார். இன்னொரு இதெல்லாம் சொல்லுவாங்க, அதாவது முதலமைச்சருக்குன்னு கோட்டா கொடுத்துருக்காங்க, கோட்டா இருக்குது எதில் MBBS சீட்டில் அவர் வந்து குறிப்பிட்ட சீட்டு அவருக்குன்னு ஒரு கோட்டா ஒதுக்கியிருக்காங்க. அந்த கோட்டாவில் அவர்கிட்ட வருது. வந்த உடனே இதை வந்து இது தலைமைச் செயலகத்தில் உள்ள அதிகாரிகளெல்லாம் வந்து இது இது எப்படி எந்த இவ்வளோ மனு வந்திருக்கு இந்த கோட்டாவில் இருந்து போடுறதுக்கு, ஆனால் இது எப்படி தேர்வு செய்ய அப்படின்னு சொல்லி தெரியாமல் திணறிட்டு இருக்கும்போது, ஐயா நிறைய இது வந்து இவ்வளோ அப்ளிகேஷன் வந்திருக்கு இந்த உங்கள் கோட்டாவில் உள்ள இதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு, இதில் எப்படி போடுறதுன்னு தெரியல, நீங்கள் தான் பார்க்கணும். அவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை கொடுத்த உடனே இதை எப்படி முடிவு பண்ண போகிறாருன்னு தெரியல. ஏன்னா இது நம்மளாலே முடியலை, இப்போ இதை முடிவு பண்ணி ஒரு 9 பேருக்கு எடுக்க முடியல, இவர் மட்டும் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு 9 10 அவர் வந்து கொடுத்த உடனே அவர் வாங்கி பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அப்படியே பார்த்து டக்கு டக்கு டக்குன்னு டிக்கெட் எடுத்து ஒரு 10 ஃபார்ம் எடுத்து கையில் கொடுத்து இதை அவ்வளோத்தையும் நீ கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. இவங்களும் மிரண்டு போயிருக்காங்க அதிகாரிகள்லாம். என்ன இது, இவர் எப்படி பண்ணார், இது அதிகாரிகள் நம்மளாலே முடியலை, யாருக்கு போடுறது, எந்த அடிப்படையில் போடுறதுன்னு தெரியல. ஆனால் முதலமைச்சர் டக்குன்னு 10 இதை எடுத்து கொடுத்துட்டாரு. அது எப்படி கொடுத்தாருன்னு அவர்கிட்ட கேட்கும்போது தான் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைப்பா, நான் ரொம்ப கஷ்டமெல்லாம் பண்ணலப்பா, இந்த கையெழுத்துன்னு ஒன்று போடுவோம்ல, அப்பா கையெழுத்து பண்ணோம்ல, அந்த இடத்துல எவன்லாம் கை நாட்டு போட்டிருக்கான்னு பார்த்தேன். அப்போ கை நாட்டு போட்டிருக்கான்னா அவன் படிப்பறிவு இல்லாதவன், அவன் குழந்தை வரட்டும் MBBS doctor, அவர் நாட்டுக்கு நல்லது தான் பண்ணும். இது அவர் அப்போ அவர் சிந்திச்சார்ல, ஒரு முடிவு எடுத்தார்ல, அந்த இடத்துல அவர் கரெக்டான ஒரு முடிவு எடுத்தார். அதே மாதிரி நீங்கள் வந்து சாராய கடையை திறக்கணும்னு இவங்க சொல்லும்போது நீங்கள் திறக்கக்கூடாதுன்னு இவர் சொன்னார். ஆனால் இவர் திறப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்சி திறந்தார். சாராய கடை கல் கடையெல்லாம் திறந்தார் கருணாநிதி. அது தப்போ சரியோ அவங்க யோசித்து அதை செய்தாங்க. இவங்கெல்லாம் சொன்ன பிறகு அவர் கேட்கலனாலும் அவர் தான் அதை முடிவெடுத்தார். எம்ஜிஆரும் இதே மாதிரி தான் சத்துணவு வைக்கணும்னு சொன்னால் சத்துணவு வச்சார், அதை செய்தார். அவருக்கு வந்து மனசுக்கு சரின்னு பண்ணுறதை செய்தார், தப்புன்னு சொல்கிறத செய்யாமல் தடுத்தார். இந்த மாதிரி அவருடைய முடிவுகளும் வந்து அது தப்பு சரிங்கிறது வேற, ஆனால் செய்தாங்க. ஜெயலலிதாவும் அதே மாதிரி தான். அதுக்கு பின்னாடி இப்போ கருணாநிதி ஜெயலலிதா தான். ஆனால் mk stalin அப்படி இல்லை. அவர் ஒரு பொம்மை முதலமைச்சராக இருக்கார், அவ்வளோதான். அவரை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள், அந்த மிஷினரி கும்பல்கள், அதில் நீங்கள் பாருங்கள் ஒவ்வொரு ஏரியாவிலும் இருப்பாங்க. அது வந்து இந்த டிஎன்பிசியாக இருந்தாலும் சரி தான், இல்லை நீங்கள் எஜுகேஷன் இந்த கல்வி திட்டத்தை வகுக்கிற இடமா இருந்தாலும் சரி தான், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய தலையீடு இருக்குது. அவங்க அதை தான் உள்ளே வச்சுருக்காங்க. அப்படியே தான் கொண்டு வந்து ஆட்சிக்குள்ளேயும் அதே மாதிரி கொண்டு வந்து நிர்வாகத்துக்குள்ளேயும் எல்லா இடமும் வச்சுருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்கிறாங்க, அவ்வளோதான். இவர் கையெழுத்து எந்த இடத்துல போட சொன்னாலும் கையெழுத்து போட்டு விட்டுறாரு. இல்லை அப்படின்னா சென்னை, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசியெல்லாம் தண்ணியில் மிதக்குது. குறிப்பாக தூத்துக்குடி மிதந்துட்டு இருக்குது. அதுக்கு ஒரு மீட்பு குழுன்னு ஒன்றா போடுறார், அமைச்சர் குழு. இந்த முதல்ல அது 2-3 தடவை போட்டுகிட்டே இருந்தார். அதில் முதல்ல ஒரு அறிவித்து ஒரு அமைச்சர் குழு போடுறார். அதில் முக்கியமாக வச்சிருக்கிறது யார்? அனிதா ராதாகிருஷ்ணன்.
அவரே தண்ணிக்குள்ளே தான் தத்தளிச்சுட்டு இருக்காரு. அவரே 3 நாள் கழிச்சு தான் அவரே மீட்டாங்க, மீட்க போகிறான். மீட்டது கதையெல்லாம் இவருக்கு தெரியாது. மீட்டது ரெண்டாவது தான் மீட்டாங்க. சரி, அவர் அந்த பட்டியலை வெளியிடும் போது அவர் தண்ணிக்குள்ளே பயந்துட்டு கிடக்காருங்கிறதே தெரியல முதலமைச்சருக்கு. தெரியாம தானே லிஸ்ட்டை போடுறாரு, ஓகே பண்ணி உடனே கொடுக்குறாரு. இப்போ யாரோ கொடுக்குறாங்க, அதிகாரிகளோ இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களோ, யார் என்ன சொன்னாலும் அதை கேட்குற இடத்துல இருக்கார். அதனால் அவர் சுயமாக சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவர் இல்லை. அதிகாரிகள் அதனால தான் ஆட்டம் போடுறாங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தவறான தகவல்களெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் நம்ம உளவுத்துறையினுடைய தலைவராக வச்சுருந்தாங்க. அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அவர் யார்? அவர் விசா மோசடி கேஸில் வந்து பாஸ்போர்ட் மோசடி கேஸில் சிக்கினவர். அவரை கொண்டு வச்சிங்கன்னா அவரே ஒரு முறை நேர்மையற்ற ஒரு ஆள்னு உங்களுக்கு தெரியுது. ஆனால் அவரை தான் கொண்டு வைக்கிறீங்க. ஏன்? அவர் கிறிஸ்டின், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அவர் என்ன செய்வார்? இந்த மாதிரிப்பட்ட ஆளை, ஒரு மத வெறி பிடிச்ச ஆளை, ஒரு அந்த ஒரு சட்டத்துக்கு புறம்பாக நடக்கக்கூடிய ஒரு ஆளை கொண்டு போய் நீங்கள் முக்கியமான இடத்துல வச்சா என்ன நடக்கும்? அதுதான் அப்போ நடந்துச்சு. கோட்டைமேடு கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடி வந்து கார் வெடிகுண்டு வெடிக்குது. இதை வந்து அதிகாரிகள் சொல்கிறாங்க, எடுத்து கொடுக்குறாங்க. இல்லை இல்லை அது கார் வெடிகுண்டு, சைலேந்திர பாபு சொல்கிறாரு. இல்லை இல்லை அது வந்து சிலிண்டர் தான் வெடிச்சுன்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. ஆனால் கடைசியில் என்னது, அது ஒரு பாம், அது ரெடி பண்ணிட்டு வந்தது, அதுதான் வெடிச்சு, சிலிண்டர் இல்லை, அது கார் வெடிகுண்டு தானே பின்னாடி வருது. அப்போ இவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே வந்து பண்ணணுங்கிற லெவலில் அவர் இருக்கார். இவராக யோசித்தாருன்னா சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும். இப்போ இதில் கூட அப்படி தான் மாட்டினார். இப்போ கூட சென்னை, நெல்லை, தூத்துக்குடி இதிலெல்லாம் மழை அப்படிங்கும்போது மழை வந்து முதலாவது. இப்போ மழை வந்துட்டு அப்போ என்ன பண்ணணும்? தண்ணியும் வந்தாச்சு, நம்ம முன்னேற்பாடு பண்ணலை. சரி, என்னமோ உள்ள விஷயத்த என்ன அந்த எந்த பாயிண்டில் இருக்கமோ அதுக்கு பிறகு உள்ளதை யோசிக்கலாம்ல. அவர் யோசிக்கிறன்னு திறன் இருந்தால் யோசிச்சு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம்ல. எவனோ ஒரு மடப்பைய சொல்லி கொடுக்குறான், இதெல்லாம் கிடக்கட்டு நீங்கள் டெல்லிக்கு போங்கன்னு சொல்கிறான். ஃப்ளைட் ஏறி கோயம்புத்தூர்லேருந்து நேராக டெல்லிக்கு கிளம்பிட்டார். ஒரு முதலமைச்சர் போவாரா? சிந்திக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்தால் இப்போ இது பிரச்சனை, நான் முதலமைச்சர், இந்த மாநில மக்களை நான் தான் காப்பாற்றணும், அதனால் ஃப்ளைட்டை அங்கே வேண்டாம் தூத்துக்குடி விடுன்னு சொல்லியிருப்பார். அதெல்லாம் செய்திருப்பார். அவருக்கு தனி விமானத்தில் போனால், தனி ஹெலிகாப்டரில் போனால், அதே மாதிரி இங்கே வந்து மக்கள் தண்ணியில் மயக்க, அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? ஹெலிகாப்டர் இருந்தால் பண்ணலாம். மத்திய அரசுக்கு உதவியை நாடுங்க, உடனே ராணுவ ஹெலிகாப்டர்லாம் வேணும், உடனே ஃபோனை போடு நான் பேசுகிறேன். இப்படி தான் காமராஜர் இருந்தால் இப்படி தானே செய்திருப்பார். அந்த இடத்த எப்போ ஃபோனை போடுப்பான்னு இருப்பார். மோடிக்கு போடுப்பா போனேன்னு சொல்லியிருப்பார். நேராக ஸ்ட்ரைட்டாக அடிச்சு என் மக்கள் தண்ணியில் மிதக்கிறான், இப்போ அவனெல்லாம் காப்பாற்றணும், நீ என்ன பண்ணியோ எனக்கு தெரியாது, உடனடியாக காப்பாற்றணும், நீங்கள் செய்யுங்கம்பார். அப்படி தானே அவரு கேட்பார். அன்னைக்குன்னு இன்னைக்கு காமராஜர் ஒருத்தர் இருந்திருந்தாருன்னா, அண்ணாமலையாக இருந்தாருன்னா அவருக்குடைய ஸ்லாங்கில் அவருடைய வேவில் அதை அப்ரோச் பண்ணுவார். காமராஜர் மாதிரி ஒரு ஆள் தான் இப்படி பேசி தானே வாங்கியிருப்பாங்க. படிப்பறிவே இல்லாத ஆளாக இருந்தால் கூட இதை மனசாட்சிப்படி நடப்பாங்களா? நம்ம மு க ஸ்டாலின் என்ன மாதிரி யோசித்தார், அவர் பாட்டு டெல்லி போயிட்டார். அங்கே போய் நின்று பக்கத்தில் இருந்து அதையும் சேர்த்து சொன்னால் நல்லாயிருக்கும். இவர் வந்து அங்கே நிதிஷ்குமார் ஹிந்தியில் பேசுகிறாரு, பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஆர் பாலு வந்து இவர்கிட்ட எடுத்து சொல்கிறாரு, ஹிந்தியில் பேசுகிறாரு, நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுவோம். அப்போ டிரான்ஸ்லேட் பண்ணினாங்கன்னா நம்ம அதை வச்சு இங்கே ஒரு அரசியல் படுத்தலான்னு அவர் சொல்கிறாரு. இவர் என்ன சொல்லியிருக்கணும், எல்லாம் வேண்டாம்ப்பா, அவன் ஏதாவது பேசிட்டு போயிட்டு விடுன்னு சொல்லியிருக்கணும். இவர் என்ன சொன்னார், சரி ஆமாம் சரிதான் கேளுன்னாரு. மு க அவர் வந்து இவருடைய அப்ரூவல் படி டிஆர் பாலு வந்து சொல்லிட்டாரு நிதிஷ்குமார்கிட்ட, அந்த ஹிந்தியிலலாம் ஹிந்தியில் பேசுங்க, ஆனால் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுங்க அப்படின்னாரு. அவரு உடனே சொல்லிட்டாரு, அதெல்லாம் பண்ண முடியாது, இது வெள்ளைக்கார மொழி, அவன் போய் வருஷக்கணக்காகி போச்சு, இன்னமும் நீ வெள்ளைக்காரனே தூங்கிட்டு இருக்கீங்க, இந்தி மொழிங்கிறது இந்திய மொழி, நம்ம தேசத்தினுடைய மொழி, இந்துஸ்தான் நாடு இது. அதனால் இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் கட்டாயம் இது தேசிய மொழியை கற்றுக்கணும், நீங்கள் இது வரைக்கும் கற்றுக்கலாம், போய் கற்று படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி இன்னும் நிறைய பாடம் நடத்தி விட்டார். வெள்ளைக்காரனுக்கு அடிமையெல்லாம் இருக்கக்கூடாது, இங்கிலீஷ்லலாம் டிரான்ஸ்லேட்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் பண்ணவே இல்லை. அப்போ ஒன்று அடுத்த லெவலில் என்ன யோசிக்கணும்? நீங்களாக இருந்தால் என்ன யோசிப்பீங்களா? நானா என்ன, நான் சொல்லியும் நீங்கள் கேட்கல, இந்த கூட்டணி எனக்கு தேவையில்லைன்னு வெளியே வந்துருக்கும். குறைந்தபட்சம் இந்த இதை நான் இந்த டிரான்ஸ்லேட் பண்ணலையா, ரைட் உட்காரு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எழுந்து வெளிநடப்புன்னு சொல்லியிருப்போம் நம்ம. குறைந்தபட்சம் இந்த கூட்டத்தை மட்டும், அந்த ஆலோசனை ஒரு கூட்டத்தை மட்டுமாவது வெளிநடப்பு பண்ணி வந்திருக்கணும். ஆனால் இவர் யோசிக்கலையே. டிஆர் பாலு சொல்லிக் கொடுத்தா யோசிச்சிருப்பார், அவர் சொல்லிக் கொடுக்கல, அதனால இவர் யோசிக்கலை. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, மொத்தத்தில் நிர்வாக சீர்கேடு, சென்னையில் வெள்ளத்தில் தண்ணியில் வந்தது அவங்க எழுதி கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை, திருவாடுதுறை ஆதீனத்துக்கு போனார் ஒரு நிகழ்ச்சி, 75வது அங்கே ஸ்கூலுக்கு 75வது ஆண்டு விழா, அங்கே போனார், எழுதி கொடுத்தாங்க. 3500 கோடி மதிப்புள்ள கோயில்களெல்லாம் மீட்டுட்டோம்னு சொல்லிட்டார். இது வந்து ஒரு 24ஆம் தேதி, அப்படியே அடுத்த மாதம் 5ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ வருது. உடனே ட்வீட் போகிற 5000 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் நிலங்களெல்லாம் நாங்கள் மீட்டேன்னு எழுதி கொடுக்காரு. இந்த ஒரு 15 நாளைக்கு முன்னாடி, ஒரு அந்த நாளை மட்டும் எடுத்துங்க, 15 நாளைக்கு முன்னாடி 3500 கோடி மதிப்புள்ள நிலங்களெல்லாம், கோவில் நிலங்களெல்லாம் மீட்டோம்னு சொன்ன அதே mk stalin பேரில் 15 நாளைக்கு பிறகு 5000 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் நிலங்களெல்லாம் மீட்டோம்னு சொல்றாரு. இவருக்கு இதில் என்ன யோசித்தாருன்னு சொல்லுங்கள். இது ரெண்டுமே அவருக்கு தெரியாது. எழுதி கொடுத்ததை அங்கே வாசிச்சுட்டு வந்துட்டார். இங்கே வந்து ட்வீட்டில் போட்டதை அவங்க எவனோ ஒருத்தன் அதை எவன் மெயின்டைன் பண்ணான், அவன் பாட்டுக்கு இவன் இஷ்டத்துக்கு இவன் போட்டு விட்டான். இதில் எது உண்மையாக இருக்கும்? இருக்காது. அதே மாதிரி தான் இவர் சொல்லக்கூடிய அறிக்கைகள் எல்லாமே. அதாவது 12ஆம் தேதி வந்து வெள்ளம் வந்த கடும் அதி கனமழை கொட்ட போகுதுங்கிற தகவலை 12ஆம் தேதியே மத்திய அரசு வானிலை சொல்லிட்டு, ஆனால் இவங்களுக்கு எழுதி கொடுத்தது வந்து 17ஆம் தேதி தான் எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அந்த வானிலை வந்து முன்னக்கூட்டியே சொல்லியிருந்தால் நாங்கள் வந்து அதை சரியான முன்னேற்பாடெல்லாம் பண்ணியிருப்போம். அதிகமான மழை பெய்யுங்கிறதே எங்களுக்கு கடைசியில் தான் சொன்னாங்க. திடீர்னு சொல்லிட்டாங்க மழையும் பெய்துட்டு நாங்கள் என்ன செய்வோங்கிற மாதிரி அன்னைக்கு எழுதி கொடுத்தாங்க. இவர் பாட்டு வாசிட்டு போயிட்டார். பின்னாடி நிர்மலா சீதாராமன் வந்து அந்த மேடம் வந்து இங்கே வந்து இவங்களுக்கெல்லாம் போட்டு ஊறுகாய் போட்டுட்டு போன பிறகு ஐயையோ அதுக்கு பிறகு அந்த பாயிண்ட்டை விட்டுட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எழுதி கொடுக்கக்கூடிய யார் என்ன எழுதி கொடுத்தாலும் என்னப்பா இது இப்படி உண்மையிலேயே அன்னைக்கு தானே பண்ணாங்க, அன்னைக்கு தான் நமக்கு சொன்னாங்களான்னு ஒரு வார்த்தை திருப்பி கேட்கணும்ல. அப்போ அதுக்கு யோசிக்கணும். அது இல்லை. அதனால வந்த வினை. அதனால் நான் ஒட்டுமொத்தத்தில் என்னென்னா, ஒரு பொம்மை முதல்வர், இவரை வச்சு அதிகாரிகள் ஒரு பக்கம் ஆட்டம் போடுறாங்க, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இன்னொரு பக்கம் ஆட்டம் போடுறாங்க, அமைச்சர்கள் அந்தந்த ஏரியாவில் குட்டி ராஜாக்கள், குட்டி மன்னர்கள், ஏரியா மன்னர்கள் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுறாங்க. திண்டாடுறது என்னவோ தமிழக மக்கள் தான்.
பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.